உங்க மண்ணுக்கே தேடி விஜய் வராரு இன்னைக்கு, எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப பெருமைப்படுறோம்.
நான் எங்க மண்ணுனா ஸ்டாலின் அங்கிள் மண்ணுனா அவரை தேடி வந்துட்டு இருக்காருண்ணா. கூட்டத்தை பாருங்க, ஸ்டாலின் கல்லு விட்டுருக்கோம். இப்ப
எப்படி இருக்கு உங்களுக்கு? எப்படி இருக்கு?
எங்களுக்கெல்லாம் செம்ம ஹாப்பினா.
கடவுளை பார்க்க போற மாதிரி இருக்கு.
திருவாரூர் தேருக்கு அடுத்தது நம்ம அண்ணன் வர்றதுதான் இங்க ஸ்பெஷலே. இதை பாருங்க அப்படியே கூட்டத்தை, இன்னும் அங்கெல்லாம் நிக்கிறாங்க, எல்லாம் கொண்டாடிட்டு இருக்காங்க திருவிழா மாதிரி.
அங்க போய் பாருங்கண்ணா, நிக்கிறாங்கண்ணா. இப்ப விஜய் வந்தோன்னா பாருங்கண்ணா, இந்த இடத்துல நிக்க கூட இடம் இருக்காதுண்ணா.
ஜெயிச்சிருவாரா?
ஜெயிச்சிருவாருண்ணா. 26ல சிஎம் போஸ்ட்ல உட்கார வைக்கிறோம் நாங்க.
சீமான் கடுமையா விமர்சிக்கிறார், எப்படி பாக்குறீங்க?
அவங்களாம் பரிசாமிண்ணா.
அவர்லாம் ஒரு ஆளே இல்லைண்ணா, வேஸ்ட்ண்ணா. பயத்துல உளறிட்டு இருக்காருண்ணா, பயத்துல பீதி அடைஞ்சு போய் பேசிட்டு இருக்காரு அவரு.
வர கூட்டம்லாம் ஓட்டம் ஆகாதுன்றாங்க.
மத்தவங்க வந்து பணத்துக்கு வந்து கொடுத்து வர வைக்கிறாங்கண்ணா.
சொல்லட்டும்ண்ணா.
ஆனா இது அப்படி இல்லைண்ணா, பாசத்துக்காக அண்ணனுக்காக எங்க உயிரை கூட கொடுக்க தயாரா இருக்காங்க. அதுக்காக வந்த கூட்டம் இது.
ஃபர்ஸ்ட் ஓட்டே விஜய் அண்ணனுக்கு மட்டும்தான். இவ்வளவு அத்தனை பேரு நாங்களே ஃபர்ஸ்ட் ஓட்டு போட போறோம். ஆனா விஜய் அண்ணனுக்கு தான் ஃபர்ஸ்ட் ஓட்டே போட போறோம். ஃபர்ஸ்ட் ஓட்டு விஜய் அண்ணனுக்கு தான். அப்ப உலக இந்த தமிழ்நாட்டுல எத்தனை ஃபர்ஸ்ட் ஓட்டு இருக்குமோ அது எல்லாமே விஜய் அண்ணனுக்கு தான். விஜய் அண்ணன் தான் சிஎம். 26ல விஜய் அண்ணன் தான் சிஎம் தான்.
நான் ஸ்டேட்டஸ்லாம் இப்பயே ரெடி பண்ணி வச்சிருக்கோம்ண்ணா. யார் ஏரியா தெரியும்ல, எங்க அண்ணன் ஏரியான்னு சொல்லி அங்க போடுறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் எல்லாரும்.
இது வரைக்கும் வேணா டிஎம்கேவோட தான் இருக்கலாம், ஆனா இனிமே டிவிகேவோட தான்.
கண்டிப்பா ஸ்டாலினை ஏற்று ஜெயிச்சு வருன்றீங்களா?
ஜெயிச்சிருவாருன்னா பாதி ஜெயிச்சாச்சு. நான் வீதியில எல்லாம் உளறிக்கிட்டு இருக்குண்ணா, இப்பவே தெரிஞ்சிருக்கும்.
திருவாரூரே அவங்களோட தானா?
பயத்துல ஒண்ணும் இல்ல. ரூல்ஸ் எல்லாம் பாத்தீங்களா இல்லையா?
திருவாரூரே அவங்களோட தான்.
கொடி வைக்க கூடாது, இது பண்ண கூடாதுன்னு சொல்லி ரோடெல்லாம் இப்ப இடையில உடச்சு போட்டாங்க, வர முடியல.
அவ்வளோ ரூல்ஸ் பயந்து போட்டுருக்காங்கண்ணா ரூல்ஸ்.
சுத்தி மக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. இப்பயுமே நிறைய இடத்துல வந்து இங்க நிக்காதீங்க, அங்க போங்கன்னு போலீஸ்காரங்களே விரட்டுறாங்க.
ம்,
அந்த அளவுக்கு ரூல்ஸ் போட்டுட்டு இருக்காரு. அப்பதான் இடையில கொண்டாந்து ஆம்புலன்ஸ் விடுவாங்க. இதெல்லாம் தெரியாதா? எல்லாம் அவங்க வேஸ்ட். நான் பயத்துல பண்ணிட்டு இருக்காங்க, எங்க ஜெயிச்சிட போறாருன்னு. இந்நேரத்துக்கு பாத்ரூம்ல உட்காந்து அழுதுட்டு இருப்பாருண்ணா. எதாவது நடக்கும்.
ஜெயிச்சிருவாரு
கண்டிப்பா
ஜெயிச்சிருவாருண்ணா, ஜெயிக்க வைக்கிறோம்.
கண்டிப்பா.
கண்டிப்பா ஜெயிக்க வைப்போம்.
நன்றி.